முதலாவதாக தேசிய செய்திகளில் இலவச சமையல் எரிவாயு திட்டத்தை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து துவக்கி வச்சிருக்காங்க. எங்க துவக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் மகோபா நகர்ல தான் இதனுடைய துவக்க நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருக்குது. இதுல என்றைக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னா, நேற்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி தான் துவக்க நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருக்குது. இந்த திட்டத்தை ஹிந்தியில எப்படி சொல்றாங்கன்னா, பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா 2.0 அப்படின்னு தான் சொல்றாங்க. இதனுடைய முதல் கட்ட திட்டம் வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா, கடந்த 2016ஆம் ஆண்டு வந்து தொடங்கினாங்க. அந்த முதல் கட்ட திட்டத்தில் 5 கோடி ஏழை குடும்பங்களுக்கு வந்து இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்குவதற்கான திட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. ஆனால் அந்த திட்டத்தில் பின்னர் SC ST பிரிவினர், அதுக்கப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் என 7 பிரிவுகளை சேர்த்து மொத்தம் 8 கோடியாக வந்து இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதை 2019 ஆகஸ்ட்ல வந்து அடைஞ்சாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த 2.0 திட்டத்தில் 1 கோடி குடும்பங்களுக்கு வழங்குவதற்காக இலக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்ததாக கோபால் ராவ் அவர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க. யார் இந்த கோபால் ராவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல பங்கேற்ற கடற்படை அதிகாரி தான் இந்த KP Gopal Rao அவர்கள். அவங்க வந்து தன்னுடைய 95வது வயதுல உடல்நல குறைவு காரணமாக வந்து மறைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து எங்க பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல மதுரையில 1926ஆம் ஆண்டு வந்து பிறந்தாங்க. 1950ஆம் ஆண்டு இந்திய கடற்படையில வந்து இணைஞ்சாங்க. பின்னர் 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தான் போர்ல INS Kiltan கடற்படை பிரிவுக்கு வந்து அதிகாரியாக வந்து நியமிக்கப்பட்டாங்க. அதுல திறம்பட செயல்பட்ட காரணத்தால நாட்டினுடைய இரண்டாவது உயரிய ராணுவ விருதான மகாவீர் சக்ரா அவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டது. நமது இந்திய நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்றத்தினுடைய முக்கிய நிகழ்வுகள்ல பார்த்தீங்கன்னா, இந்திய அரசமைப்பு திருத்த சட்டம் 127க்கு மக்களவையில் ஒப்புதல் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, OBC அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினரை மாநிலங்களே அடையாளம் காணும் சட்ட திருத்தத்திற்கு தான் மக்களவையில் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதை யார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, சமூக நீதி அதிகாரம் அளித்தல் அமைச்சர் வீரேந்திர குமார் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து மேலும் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இது இந்த வரைவு வந்து சட்டமாக ஆகும் பட்சத்தில் 671 ஜாதி பிரிவினருக்கு வந்து இட ஒதுக்கீட்டு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சமூக பொருளாதார பின்தங்கியவர்களுக்கு இட ஒதுக்கீடு தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு வந்து மக்களவையில் அது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அந்த சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை இணை அமைச்சர் பிரதிமா பவுக் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு வந்து 10% இடஒதுக்கீடு வந்து தற்போது 12 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்ல வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த மாநிலங்கள்லாம் யூனியன் பிரதேசங்கள்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகம், மகாராஷ்டிரம், குஜராத், கோவா, ஜார்க்கண்ட், உத்தரகண்ட், அசாம், மிசோரம் ஆகிய மாநிலங்கள்லையும் தில்லி, ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்கள்லையும் இந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்து இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
மேலும் நாடாளுமன்ற நிகழ்வுகளில் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தெரிவிக்கும் போது 2011 to 12 இந்தியாவில் 27 கோடி பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அப்போது நடத்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சதவீத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 21.9% அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த வழிமுறையின்படி இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா சுரேஷ் டெண்டுல்கர் குழு வகுத்தளித்த வழிமுறையின்படி தான் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக மருந்துகளினுடைய விலையை ஒழுங்குபடுத்துவதற்காக தேசிய மருந்துகள் விலை கொள்கை 2012 வந்து அமைச்சாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தேசிய மருந்துகளினுடைய விலை ஆணையமானது புற்றுநோய், சர்க்கரை நோய் சிகிச்சைக்கான திட்டமிடப்பட்ட மருந்துகளுக்கான உச்ச வரம்பை வந்து நிர்ணயிக்கிறது மற்றும் திட்டமிடப்படாத மருந்துகளினுடைய விலையும் வந்து கண்காணிப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மேலும் அவங்க தெரிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா தேசிய மருந்து விலை கொள்கையால 526 பிராண்ட் மருந்து மற்றும் மருத்துவ சாதனங்களினுடைய விலை வந்து 90% குறைந்திருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய இந்தியாவை சேர்ந்த வயலின் கலைஞருக்கு அமெரிக்க நாடாளுமன்றத்தில் புகழாரம் சூட்டப்பட்டிருக்குது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலின் கலைஞர் ஏ கன்னியாகுமரி அவர்களுக்கு தான் இந்த புகழாரத்தை வந்து சூட்டியிருக்காங்க. யார் சூட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியான MP ராஜா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் சூட்டியிருக்காங்க. எந்த இடத்துல அப்படின்னா அமெரிக்க நாடாளுமன்ற மேலவையான பிரதிநிதிகள் சபையில தான் இந்த புகழாரம் வந்து சூட்டப்பட்டிருக்குது. அவர் MP ராஜா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து கூறும்போது இவங்களை வந்து இசை தூதராக வந்து திகழ்கிறார் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா கர்நாடக சங்கீத பாரம்பரியத்தினுடைய எழில உலகமெங்கும் ரசிகர்களிடம் கொண்டு செல்லக்கூடிய மிகச்சிறந்த இசை தூதர் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இவரை வந்து பாராட்டி கௌரவிக்கும் விதமாக நம்முடைய மத்திய அரசானது கடந்த 2015ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வந்து வழங்கினாங்க அவங்களுக்கு. தினங்களினுடைய வரிசையில பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி உலக சிங்கங்கள் தினம் வந்து கொண்டாடப்பட்டிருக்குது. இதை எப்போதுல இருந்து கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 2013ஆம் ஆண்டுல இருந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நாளை வந்து யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணை நிறுவனர் டெரக் மற்றும் பெவர்லி ஜூபர்ட் the big gate முன்முயற்சி மற்றும் நேஷனல் ஜியோகிராபிக் சேனல் ஆகியவை இணைந்து தான் இந்த உலக சிங்க தினத்தை வந்து உருவாக்குனாங்க. இந்த சிங்கத்தினுடைய அறிவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாந்தரோ லியோ அப்படிங்கிறது தான். இதை ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா அழிவின் விளிம்புல உலக சிங்கங்கள் வந்து இருப்பதாக வந்து தெரிவித்து தான் அதை காப்பாற்றும் நோக்கத்துல இந்த உலக சிங்கங்கள் தினத்தை வந்து கொண்டாடிட்டு வராங்க. அடுத்ததாக உலக உயிரி எரிபொருள் தினம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி வந்து கடைபிடிக்கப்படுகிறது. இதை எப்போல இருந்து கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இது எதற்காக அப்படின்னா நாம வந்து தற்போது புதை வடிவ எரிபொருட்களை தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அதாவது பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்றவை வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அதற்கு வந்து அதனால சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுகிறது. அதனால் அதுக்கு மாற்றாக செயல்படக்கூடிய எரிபொருள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த உலக உயிரி எரிபொருள் தினத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க.
இந்த நாளை வந்து ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, டீசல் என்ஜின் கண்டுபிடிப்பாளர் சர் ருடால்ஃப் டீசலினுடைய நினைவாக தான் இந்த உலக உயிரி எரிபொருள் தினமாக வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி. விளையாட்டு செய்திகளில் இந்திய தடகள சம்மேளனமானது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதியை தேசிய ஈட்டி எறிதல் தினமாக அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் நம்முடைய ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து தங்கம் வென்ற தினம் தான் ஆகஸ்ட் 7ஆம் தேதி. அதனால அந்த தினத்தை தேசிய ஈட்டி எறிதல் தினமாக அறிவிச்சிருக்காங்க. மேலும் ஈட்டி எறிதல் விளையாட்டை ஊக்குவிக்கக்கூடிய நோக்கத்திலையும் இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆண்டு முதல், அதாவது அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி வந்து மாநில சங்கங்கள்ல இருக்கக்கூடியவங்க ஈட்டி எறிதல் போட்டியை நடத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து இந்திய தடகள சம்மேளனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அர்ஜென்டினா நாட்டைச் சேர்ந்த பிரபல கால்பந்தாட்ட வீரர் லயோனல் மெஸ்ஸி அவர்கள் வந்து தான் விளையாடிய ஸ்பெயினுடைய பார்சிலோனா அணியில இருந்து விலகி PSG அப்படிங்கிற அணியில வந்து சேர்றாங்க. இவங்க வந்து எத்தனை ஆண்டுகள் இதில் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க இந்த பார்சிலோனா அணியில பார்த்தீங்கன்னா, கடந்த 21 ஆண்டுகளாக இதில் இந்த கிளப்ல வந்து விளையாடிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. அதாவது பார்சிலோனா அணிக்காக பார்த்தீங்கன்னா 778 ஆட்டங்களில் விளையாடிருக்காங்க. அதில் 672 கோல்களை வந்து அடிச்சிருக்காங்க. இவருடைய சிறப்பான ஆட்டத்தால் பார்த்தீங்கன்னா இந்த பார்சிலோனா அணி வந்து எதுலெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா, சாம்பியன்ஸ் லீக் போட்டியில் 4 முறையும், லா லிகா போட்டியில் 10 முறையும், கோப்பா டெல் ரே போட்டியில் 7 முறையும், ஸ்பெயின் சூப்பர் கோப்பை போட்டியில் 8 முறையும் பார்சிலோனா அணி வந்து வென்றிருக்குது. அதில் முக்கிய பங்காற்றியவர் இந்த லயோனல் மெஸ்ஸி அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. விளையாட்டு துளிகளில் வரக்கூடிய 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டியை வந்து நடத்த இருக்காங்க. அதில் ஒலிம்பிக் போட்டியில் கிரிக்கெட்டை சேர்ப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க ஐசிசி. தற்போது ஐசிசியினுடைய தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக் பார்க்லே அவர்கள் தான் இருக்காங்க. இதுல இந்தியாவை சேர்ந்த பிசிசிஐயும் வந்து இதுல வந்து தற்போது முனைப்பு காட்டியிருக்காங்க. இந்த ஒலிம்பிக் போட்டியில இதுக்கு முன்னாடி கிரிக்கெட் போட்டி நடந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு தடவை நடந்திருக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1900 ஆண்டுல பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக்ல தான் ஒரே ஒரு தடவை வந்து கிரிக்கெட் போட்டி வந்து நடந்திருக்குது. அந்த 2 நாட்கள் நடைபெற்ற போட்டியில இங்கிலாந்து வந்து பிரான்ஸை வந்து வீழ்த்தியது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. இறுதியாக சில முக்கிய துளிகள்ல தானியங்கி பண பட்டுவாடா மையத்தில், அதாவது ஏடிஎம்ல வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் தேதியில இருந்து பணம் இல்லாமல் இருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கிக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிறத இந்திய ரிசர்வ் வங்கி வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. இது எப்போதுல இருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னா அக்டோபர் 1ஆம் தேதி முதலே நடைமுறைக்கு வருகிறது அப்படிங்கறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா 10 மணி நேரம் வந்து ஏடிஎம்ல பணம் இல்லாமல் இருந்தால் 10,000 வரை அபராதம் விதிக்க முடிவு செய்திருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்முடைய தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய புதிய துணைவேந்தராக ஆர் வேல்ராஜ் அவர்களை வந்து நியமித்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவை வந்து என்னைக்கு பிறப்பிச்சிருக்காங்கன்னா நேற்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி. அடுத்ததாக உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடப்பாண்டுல எங்க நடைபெற இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்காவில் தான் நடைபெற இருந்தது.
இதை வந்து கரோனா தொற்று சூழல் காரணமாக அடுத்த ஆண்டுக்கு வந்து ஒத்தி வச்சிட்டாங்க. தற்போது அந்த போட்டி வந்து எப்போ நடைபெறும் அப்படின்னா 2022 ஜூலை 15 முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறும் அப்படிங்கிறது வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுல நம்முடைய ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து தங்கம் வெல்வது வந்து குறிக்கோள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உலக சாம்பியன்ஷிப்ல தடகள போட்டியில யார் பதக்கம் பெற்றிருக்காங்க அப்படின்னா அஞ்சு பார்பி ஜார்ஜ் அவர்கள் தான். அவங்க எந்த போட்டியிலனா நீளம் தாண்டுதல்ல கடந்த 2003ஆம் ஆண்டு வெண்கலம் வென்றிருந்தாங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது.